ஆங்கிலம் இன்னொரு ஒரு அறிவை பெற்றுக்கொள்வது தவறல்ல. ஆங்கிலத்தை பார்த்து பயப்படாதே. இப்ப பார், கஞ்சி குடிப்பதற்கு இலார், கஞ்சி குடிக்கிறதுக்கு இல்ல. பாரதி சொல்கிறான், கஞ்சி குடிப்பதற்கு இலார், அதன் காரணம் இன்னதென்று அறியும் திறனிலார். கஞ்சி குடிக்கிறதுக்கு இல்ல, ஏன் இல்ல, ஏன் இல்லைன்னு தெரியல, தெரிஞ்சா கஞ்சி வந்துரும். இங்கிலீஷ் பேச தெரில, ஏன் தெரில, ஏன் தெரிலன்னு தெரிஞ்சா இங்கிலீஷ் வந்துரும். லாரி ஓட்ட தெரில, ஏன் தெரில, தெரில, ஏன் தெரிலன்னு தெரில, தெரிஞ்சிட்டேன்னா லாரி ஓட்ட வந்துரும். எதையும் நீ சாதிக்கலாம். எங்கிருந்து தொடங்குவது? இந்த பிரச்சனையை எப்படி தீர்மானிப்பது? பிரச்சனையை தீர்மானித்து அதற்கான தீர்வை எதிர்கொள். அம்மா சொல்ற வார்த்தை ரொம்ப கவனம். பிரச்சனையை எதை கொண்டு தீர்ப்பது என்று முதலில் தீர்மானம் செய். தீர்மானத்தில் தவறிழைக்காத. வாழ்க்கை உனக்கு அற்புதமான சூழலை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. கவனம்னு சொன்ன நான் கவனப்படுத்திக்கிட்டேன்னு வச்சுக்க, ஜெயிக்கலாம். ஒரு பையன் இங்க விருத்தாச்சலத்துல ஒரு உரி அடிக்கிற போட்டியில நூறு பேர் கலந்துக்கிறதுல ஆறாவது ஆறு வயசு சார் ஜெயிச்சான் சார். அவன் ஆறே வயசு. அவன் பேர் எனக்கு பிடிச்சி போச்சு. பக்கத்துல வந்து சேர்ல, இந்த சேர்ல உட்காந்துட்டான் சார். அவன் ஜெயிச்சுட்டு கழுத்துல அந்த மெடல் வாங்கிட்டு வந்து, நாங்க சீஃப் கெஸ்ட்லாம் உட்காந்துருக்கோம்ல, அங்க வந்து உட்காந்துட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியுது ஜெயிச்சா இங்க உட்காரலான்னு. ஆறு வயசு.